வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புன்னா சுவாதி நட்சத்திரம். ஸோ சுவாதி அப்படின்னாலே பார்த்தோம்னா இது வந்து ராகுவோட நட்சத்திரம். இது வந்து கர்மாவில் பார்த்தோம்னா டிஎன்ஏல சனியோட கர்மா வந்து வாங்கியிருக்குதுங்க. ஸோ சுவாதி அப்படின்னாலே சனியோட கர்மா அப்படின்னாலே தொழில். சுவாதிங்கிறது வந்து சுக்கிரனோட வீட்டில் வர்றதுனால வந்து இது வந்து ஒரு அழகு சம்பந்தமானது, திருமணம் சம்பந்தமானது, இதெல்லாமே வந்து குறிக்கிறது வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தை வந்து குறிக்குது. இப்போ ராகு அப்படின்னாலே இது வந்து இந்த சுவாதி ராகு அப்படின்னாலே காதல் கிரகம்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வரனால அப்போ வந்து இங்க சுவாதியில பிறந்தாலே வந்து காதல் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஆடம்பரம் வேணும் அப்படின்னாலே சனியோட கர்மாங்கனால தொழில் ரீதியா வந்து இவங்க ஃபாரின் போனாங்கன்னா அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வந்து அமைங்க. ஸோ ஏன்னா சனிங்கிறது தொழில், ராகுங்கிறது வெளிநாடு, சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு ஆடம்பரம். இந்த மூணுமே வேணும் அப்படின்னா நீங்க வந்து வெளிநாடு போனீங்கன்னா, உள்ளூர் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பிரகாசமான வாழ்க்கை வந்து அமையும். இது வந்து காற்றோட நட்சத்திரத்துல வாயுவோட நட்சத்திரமா வந்து வருதுங்க. அதாவது காற்றோட வீட்டுல வாயு நட்சத்திரமா வந்து வர்றதுதான் வந்து இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுவாதி அப்படின்னாலே நீங்க வந்து மெயினா என்ன பண்ணணும் அப்படின்னா தீபம் வந்து போடணுங்க. டெய்லியுமே வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரு வீட்டுல தீபம் போட்டு வர்றது வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த தீப ஒளி பிரகாசமா எரியும் போது எங்களோட வாழ்க்கை வந்து பிரகாசமா வந்து இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த சுவாதி வந்து நம்ம வயிற்று கீழ்ப்பகுதியை வந்து குறிக்க, வயிற்றுக்குள்ள இருக்கிற கீழ்ப்பகுதியை குறிக்கிறதுனால வந்து நீங்க வந்து குடல் கறி வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து சாப்பிடக்கூடாது. சுவாதி நட்சத்திரக்காரு நான்வெஜ் சாப்பிட்டாங்க அப்படின்னா குடல் கறி வந்து சாப்பிடாம இருப்பது வந்து சிறப்பு. சுவாதி அப்படின்னாலே இது தேனின்னு பேருங்க. ஸோ தேன், தேன்கூடு, தேனி சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கிறது, தேன் வந்து அடிக்கடி சாப்பிட்றது, இதெல்லாமே வந்து எங்களுக்கு நல்லதுங்க. சுவாதினாலே ஜிலேபி, ஜிலேபி வந்து அதிகமாக விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ஜீரா தேன் மாதிரி அந்த ஜீரா வந்து அந்த சிந்துறதை வந்து எங்களுக்கு வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால ஜிலேபி வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்களா இருந்தா வந்து பெண் போலீஸ், நிறைய பேர் வந்து பெண் போலீஸா வந்து இருப்பாங்க சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி சுவாதினாலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சுவாதியில பிறந்தாலே இவங்க வந்து கண்டிப்பா இவங்களோட ஃபேமிலியில காதல் திருமணம் வந்து ஏற்படும். இவங்களுக்கே காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து 90% வந்து அதிகமாக வந்து இருக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு காற்று ஒரு நட்சத்திரம்.
சனியோட கர்மா அப்படின்னா ராகுனா பிரம்மாண்டம், சனினா கடுமையான உழைப்பு சனி. இப்போ சுக்கிரனுங்கிறது ஆடம்பரம். இப்போ பிரம்மாண்டம் ப்ளஸ் கடின உழைப்பு ப்ளஸ் ஆடம்பரம், இந்த மூணுமே வந்து கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அது உங்களுடைய தன்மையை பொறுத்து, உங்களுடைய ஹரோஸ்கோப் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தோட பலன் வந்து மாறுபடுங்க. இவங்க வந்து பயணம் செய்வதில் வந்து ஆர்வமாக வந்து இருப்பாங்க. இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க யாரு வட்டியுமே வந்து வளைஞ்சு கொடுத்து போவாங்க. ஏன்னா ரொம்ப யாருக்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி வந்து பேசக்கூடிய நபராக வந்து வந்து இவங்க வந்து இருப்பாங்க. வந்து எல்லை தெய்வம் வழிபாடுகள் வந்து மெயினாக பண்ணுறது வந்து நல்லதுங்க. ஐயனார், அதே மாதிரி காவல் தெய்வங்கள் மாரியம்மன். ஸோ எல்லை தெய்வம் காவல் தெய்வ வழிபாடுகள் வந்து பண்ணிட்டு வர்றது வந்து நல்லது. ஸோ இவங்க வந்து எக்காரணத்து கொண்டு இவங்களோட குலப்பெருமையை வந்து பேசவே வந்து கூடாதுங்க. ஸோ இவங்களோட என்ன குலமோ அதை பற்றி வந்து இவங்க பேசவே கூடாது. தற்பெருமை வந்து வர பேசாமல் இருப்பது வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பு. இதோட அதிபதி பார்த்தோம்னா வாயு பகவான். ஸோ அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை வந்து நம்ம வந்து சொல்லலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வந்து மெயினாக பண்ண பண்ண எங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட்டுட்டே வந்து இருக்கும். ஹனுமான் வழிபாடும் வந்து பண்ணலாம். சிப்பிக்கல் முத்துன்னு வந்து சொல்லுவாங்க. ஹனுமன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, சிப்பிக்கல் முத்து வந்து எங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. சிப்பிக்கல் வந்து அதாவது சுவாதி அப்படின்னாலே கடல்ல இருக்கிற சிப்பிக்கல் முத்து. அப்புறம் இவங்க எங்க வேலை செஞ்சாங்கன்னா அங்கே வந்து பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அந்த ஒரு கம்பெனியில வந்து பணப்புழக்கம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தை என்ன வந்து வீடு புதுமனை புகுவிழா வந்து நடத்துனாங்க அப்படின்னா என்றன்னைக்கும் வந்து அந்த கட்டடம் வந்து நிலைத்திருக்கும். கடன் எது இருந்தாலும் வந்து அடைபட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இவங்களோட நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னாலே இது வந்து கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாங்க அப்படின்னா திரும்ப வந்து வராது இந்த சுவாதி நட்சத்திரம். அதே மாதிரி தானம் செய்யறது சிறப்பு. கடன் கொடுக்காம தானம் வந்து அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அமையும். இவங்க வந்து மாதுளை மரம் வந்து வளர்த்துறது வந்து நல்லது. ஸோ சுவாதி அப்படின்னாலே எருமைகளுக்கு வந்து தீவனம் வாங்கி கொடுக்கறது வந்து எங்களுக்கு பரிகாரமாக வந்து அமையும். மெயினாக எருமைகளுக்கு வந்து தீவனம் வாங்கி கொடுக்கறது வந்து உங்களுக்கு வந்து பரிகாரம் வந்து சொல்லலாம். ஸோ சனிங்கிறது கர்மா, ராகுவோட நட்சத்திரம், சுவாதி சுக்கிரனோட வீட்டில் வரனால நீங்கள் வந்து தொழில் ரீதியாக வெளிநாடு போயிட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வந்து அமையும். அதே மாதிரி தீபம் டெய்லி தீபம் போட்டு வரோன்னா குடல் கறி வந்து எக்காரணத்தை கொண்டு சாப்பிடாம இருப்பது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை வந்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஸோ இதுக்காரும் அமைதி காத்த அனைவரும் அனைத்து வளமும் செல்வம் பெற்று இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நட்சத்திரத்தில் சந்திப்போம். அடுத்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.